தோட்டத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கிற வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கைதட்டிய வீரர்களை காலை உற்சாகப்படுத்த இந்த மாத்திர போட்டினா இதுலயா போட்டி மாடு
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம ஊக்கம மல்லி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
RFC Aravind சார்பாக மதுரை மாவட்டம் வஞ்சி நகர ராமு சேர்வை நினைவாக
கொண்டிருக்கின்றார்கள் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
Okay, your time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் RFC Aravind சார்பாக மதுரை மாவட்டம் வஞ்சி நகரம் ராமு சேர்வு நினைவாக குமாரவ டாங்கிலி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு
கொங்கம்பட்டி PST இணைந்த செல்வங்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
பாரம்பரியம் பண்பாடு மிக்க வரலாற்று சிறப்பெற்ற வீர வளைந்த மன்னாம் சிவகங்கை மாவட்டத்திலே மஞ்சள் கொத்தோடு மாமரத்து இலையோடு இஞ்சி தண்டோடு பொங்க பூ ஆவரம்பூ இலையோடு மகத்தான மருதிப்பட்டி மண்ணிலே சார் சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
RFC Aravindan சார்பாக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு வஞ்சி நகரம் ராமு சேர்வை நினைவாக
குமாரவர் டாங்கிலி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு கொங்கசி இணைந்த செல்வங்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ANA Rayarpatti Kari groups Ranjith Dravid Suman சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு. ANA Rayarpatti Kari groups Ranjith Dravid Suman சார்பாக 1001 சிறப்பு பரிசு.
சார் சமயத்திலே மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை RFC Aravind சார்பாக மதுரை மாவட்டம்
வஞ்சி நகர ராமு சேர்வை நினைவாக குமார் அவரது டாங்கிலி காலை.
அந்த காலையினை எப்படியும் அடக்கே தீரமலை ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு கொங்கம்பட்டி PFC இணைந்த செல்வங்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையா
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்த பார்ப்பா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க செயல் வீரரும் சிங்கம்புணரி ஒன்றியத்தினுடைய நகர்மன்றத்தினுடைய சேர்மன் அண்ணன் அன்பல முத்து அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும்
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றிய மருதிப்பட்டி ஊராட்சி மன்றத்தினுடைய துணைத் தலைவர் வடமாடு அண்ணன் கவியரசர் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எஸ் குரூப்ஸ் ரஞ்சித் மற்றும் சுமன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற பாகை வால்கோட்டை நாடு பாகனேர் PRV group அண்ணன் பிரதாப் அவர்கள் அன்பு சகோதரர் மூர்த்தி அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
அழைப்புதலை ஏற்று வருகை தந்திருக்கின்ற பாகை வால்கோட்டை நாடு பாகனேர் PRV groups Pratap அவருடைய அன்பு சகோதரர் மூர்த்தி அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உங்களது கரகோசை
கை தட்டுங்க, வீரர்களின் ஊக்கம் அருந்து.
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க செயல் வீரர் சிங்கம்புணரி ஒன்றியத்தினுடைய நகர் மன்றத்தினுடைய சேர்மன் அண்ணன் அம்பல முத்து அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு வடமாடு புகழ் மேலவளவு கருப்பர்கள் ஆட்ட நாயகன் திமிழ்கட்டு கதாநாயகன் அன்பு சகோதரர் தேவா அவர்கள் சார்பாக 101 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ANA Rayarpatti காரி குரூப் சார்பாக ரஞ்சித் டிராவிட் சுமன் சார்பாக சிறப்பு பரிசு மற்றும் எஸ் குரூப்ஸ் ரஞ்சித் சுமன் சார்பாக 1001 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கிழுக்க துடிக்கின்ற வீர மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடிகள் காலை களமில் விட்டு 10 நிமிடம் 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது.
காலை களம் இறக்கப்பட்ட 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதன் பெரும் மகிழ்ச்சியோடு இந்த மாட்டிற்கு சிறப்பு. சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு பாகநேரி வடமாடு புகழ் ஆற்றல் மிக்க செயல் வீர அண்ணன் பிரதாப் வெள்ளையப்ப தேவர் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 301 சிறப்பு பரிசு.
ஆத்தரை சிறப்பு பரிசிலும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க செயல் வீரரும் சிங்கம்புணரி ஒன்றியத்தினுடைய நகர்மன்றத்தினுடைய அம்பல முத்தவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு. மருதிப்பட்டி ஊராட்சி மன்றத்தினுடைய துணை தலைவர் அண்ணன் தெக்கூர் முருகன் அவர்களுக்கு விழாக்குழு சார் முன்னாடி சோளம்பட்டி தங்கம் நினைவு குழுவினுடைய முன்னாள் நம்பிக்கை நட்சத்திர தெக்கூர் முருகன் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை ஓற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
இந்த மாட்டிற்கு கட்டில் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் சேரும் சிறுகொடி நாடு காரிகா ஏஎன்ஏ காரிகாலை நினைவாக வீரசுடாமணிப்பட்டி ஏஎன்ஏ டேஞ்சர் குரூப் சார்பாக கட்டில் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார் என்பதை பெருமைப்படுத்திக் கொள்கின்றார்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக முறையர் ஊராட்சி மன்ற தலைவர் என் சுரேஷ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழுவினர் வழங்க இருக்கின்ற பரிசுத்தோடு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
துடிப்பான காலையா,
துடி துடிக்கின்ற வீரர்களா, கை தட்டுங்கள்,
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். எங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்த
ஆக்காம அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்தீரா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் பாகை வாழ் பாகநேரி பிரதாப் வெள்ளையப்ப தேவர் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 301 சிறப்பு பரிசு.
ஆயிரம் சிறப்பு பரிசிலும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஏஎன்ஏ ராயர்பட்டி காரி குரூப்ஸ் ரஞ்சித் டிராவிட் சுமன் சார்பாக 1001 மற்றும் மேலும் சிறப்பு பரிசாக எஸ் குரூப்ஸ் ரஞ்சித் சுமன் சார்பாக 1001 சிறப்பு பரிசு.
அண்ணே ரேடியோ செட்,
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
அண்ணே ரேடியோ செட் லைட்டா மட்டும் எக்கோ மட்டும் வைங்கண்ணே. சீட்டி அடியுங்க.
முறையர் ஊராட்சி மன்ற தலைவர் என் சுரேஷ் அவர்கள் சார்பாக 501. மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு மேலும் அவர்கள் கருப்பர்கள் விளையாடி கொண்டிருக்கின்ற அன்பு அண்ணன் தேவ அவர்கள் சார்பாக 101 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாடிக்கு சிறப்பு பரிசாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க செயல் வீரரும் சிங்கம்புணரி ஒன்றியத்தினுடைய நகர்மன்றத்தினுடைய சேர்மன் எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன் இளைஞர் எழுச்சி நாயகன் தென்னகரத்தின் இளவரசராக விளங்கிக் கொண்டிருக்கின்ற அண்ணன் அம்பலமுத்தவர்கள் சார்பாக இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
சமயத்திலே மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆட்டு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
அண்ணன் நட நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றுக்கு இறை நிறுத்தி கொம்புக்கு இறை வேட வரைந்த வட்டத்தில் நடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை.
குறிஞ்சி பூ பூக்க குமரி கண்டம் நடு நடுங்க.
குற்றால அருவியும் சிலு சிலிர்க்க உழவன் வளர்த்த காளையும் பதித்த விரலையே நடு நடுங்க வைக்க.
கண்கள் முறைக்க காது வெறிக்க கால்கள் நாலு மேட்டு உதைக்க.
கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க தொடுவாஞ்சம் பதற வைக்க.
என்னை நெருங்க நினைப்பதற்கு நன்கு உரைக்க புகழடித்து ஊரறிய ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை.
நாலுகால் பாய்ச்சலுடன் நடனம் நட்டு கல்லும் நடுங்கி போக.
தன்னாட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை.
சாமியை பதம் வைத்து பதத்தை கிளை வைத்து கிளையில் வலு வைத்து வலுவில் வா வைத்து கண்ணில் வெறி வைத்து கொம்பில் பதம் வைத்து
ஒருவர் சுழலேற்றி ஐவர் துணை போட்டி இருவர் கரமேற்றி கால்கள் தரையதிர கண்கள் ஒளி சிதறா.
என்னை தொடுவார் மெய் கதற.
ஆடுவோ சிகை ஒதிரா.
சந்தன உடல் மணக்க நெற்றி பறி ஜொலிக்க திலகம் திமிழ் நிறக்க ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை.
RFC அறநிதி சார்பாக மதுரை மாவட்டம்.
காளை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது. லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
கடைசி 10 நிமிடம்.
இதற்கு அடுத்தபடியாக மயில்ராயன் கோட்டை நாடு மேலையான்பட்டி வேலுச்சாமி சேர்வை நினைவாக
அந்த காலையை எதிர்வதற்காக பன்னங்குடி பெரிய நாயகி அம்மனுக்குள்ள ஆயத்தப்படுத்திக்
இதற்கு அடுத்தபடியாக மயில்ராயன் கோட்டை நாடு மேலையான்பட்டி வேலுச்சாமி சேர்வை நினைவாக யுவராஜ் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக பனங்குடி பெரிய நாயகம்மன் குழு.
அந்த நாடு போற்றும் நமதாட்டா
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டா.
மூத்தோர் முன்னிற்க இளையோர் கைகோர்க்க.
வரலாறு பேச வைத்த அத்துணை கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்துக்கு அனுப்பிய அத்துணை தாய் தந்தையருக்கு
வாடி வாச திறக்கும் வரை வீட்டு வாச திறக்க மாட்டோம் என போராடி அத்துணை தாய்மார்களுக்கு
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடானகோடி Jallikattu ரசிக பெருமக்களுக்கு
நன்றி கடன்களை உரத்தாக்கி பாரம்பரியம் பண்பாடு மிக்க வரலாற்று சிறப்புடன் ரசித்து பெற்ற வீர விளைந்த வண்ணாம் சிவகங்கை மாவட்டத்திலே
சிவகங்கை சீமையிலே புண்ணிய பூமியான மருதி சிவகங்கை சீமையிலே புண்ணிய பூமியான மருதிப்பட்டி மண்ணிலே தற்சமயத்திலே மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான ஓட்டத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கிற வஞ்சி நகர ராமு சேர்வு நினைவாக குமார் அவரது டாங்லி காளை.
மாவட்டம் அந்த காலையினை எப்படியும் அடக்கிய வீரர்கள் ஒற்றை நோக்கம் வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு கொங்கம்பட்டி PS இணைந்த செல்வங்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க செயல் வீரரும் சிங்கம்புணரி ஒன்றியத்தினுடைய நகர் மன்றத்தினுடைய சேர்மன் பாசத்திற்குரிய எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன் இளைஞரின் எழுச்சி நாயகன் தென் அண்ணன் அம்பலமுத்தவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
சுண்ணாம்பிருப்பு சின்னாகருப்பு காலை உரிமையாளர் திரு செந்தில் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
சுண்ணாம்பிருப்பு காலையின் உறவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ANA Rayarpatti Kari groups Ranjith Dravid Suman சார்பாக 1001, எஸ் குரூப்ஸ் ரஞ்சித் சுமன் சார்பாக 1001 சிறப்பு பரிசு.
சிட்டி மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு பாகநேரி PRV groups அண்ணன் பிரதாப் வெள்ளையப்ப தேவர் அவர்கள் சார்பாக 301, மருதிப்பட்டி ஊராட்சி மன்றத்தினுடைய துணை தலைவரும் வடமஞ்சி விரட்டினுடைய ஆற்றல் மிக்க செயல் வீரர் அண்ணன் கவி அரசன் அவர்கள் சார்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க செயல் வீரரும் சிங்கம்புணரி ஒன்றியத்தினுடைய நகர்மன்றத்தினுடைய சேர்மன் அன்பு அண்ணன் அம்பலமுத்து அவர்கள் சார்பாக 1001 சிறப்பு பரிசு.
மேலவளவு கருப்பன் குழுவினுடைய நம்பிக்கை நட்சத்திரம் அன்பு மாமா தேவா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 101 சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழுந்த பரிசு தேவை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா,
பலவில்லி நோட்டமா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
கொம்பால் மிரட்டுகின்ற
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சமயத்திலே மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்ட ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கிற வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கைதட்டிய வீரர்களை காலை உற்சாகப்படுத்த எந்த மாத்திர போட்டினா இதுலையா போட்டி மாடு நல்ல நல்ல எந்த மாத்திர ஜோர சீட்டியை கைதட்டிய வீரர்கள்
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
5.
அண்ணே, இந்த மைக் லைட்டா சவுண்ட் வைங்கண்ணே.
இப்போ நம்பர் 5.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை.
5 மினிட்ஸ். கடைசி 5 நிமிடம். கடைசி 5 நிமிடம்.
அழைப்பதனை ஏற்று வருகை புரிந்துள்ள சிங்கம்புணரி
அப்போ எந்திரிச்சுங்க. நீங்க வெளியில போயிட்டு உட்காந்துங்க. மாடு ரவுண்ட தாண்டி வரும். அப்ப எந்திரிங்க, இப்ப உங்களை சொல்றான்.
அழைப்பதனை ஏற்று வருகை புரிந்துள்ள சிங்கம்புணரி டாக்டர் மணி நாகராஜன் அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க செயல் வீரரும் சிங்கம்புணரி ஒன்றியத்தினுடைய நகர் மன்றத்தினுடைய சேர்மன் அன்பு அண்ணன் அம்பல முத்து அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஒன்று சிறப்பு பரிசு.
ANA
சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்க.
உங்களின் கரவோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கவி தந்திடா.
வெற்றி பரிசினை எட்டி பறித்து லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ். கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடம்.
கடுமையான போட்டியிலே வெல்வது யார்,
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இருவிழி ஆட்டமா,
பலவில்லி நோட்டமா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதற்கு அடுத்தபடியாக காடையனார் ஸ்ரீ பத்ரகாளியம்மன் துணையோடு மயில்ராயன்கோட்டை நாடு மேலையான்பட்டி வேலுச்சாமி சேர்வை நினைவாக யுவராஜ் காலை.
அந்த காலையின் வீரருக்காக சிவகங்கை மாவட்டம்
பனங்குடி நாடு பனங்குடி ஸ்ரீ பெரிய நாயகம் என்று தங்களை ஆயத்தப்பட்டுக் கொண்டு வாடிவாசல் தயார் நிலைக்கு அன்போடு கேட்டுக்கொள். லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ். கடைசி 3 நிமிடம். வீரத்தை நிலைநாட்டிட கடைசி 3 நிமிட சீட்டி அடியுங்க, இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு அரசு நடைபெறுகிறது.
கை தட்டுங்கள்.
எங்களது அழைப்பதனை ஏற்று வருகை புரிந்துள்ள சிங்கம்புணரி டாக்டர் அருள்மணி நாகராஜன் அவர்களை, டாக்டர் அருள்மணி நாகராஜன் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்று அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாட்டம் சூட்டப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்க, கால்வாரி அழைக்கும் ஒற்றை நாயகனா,
கை தட்டுங்கள். அந்த மண்ணெடுத்து கை வைக்கும் 18 கைகளா,
மண் கிளறும் 2 கொம்புகளா,
அந்த மண்ணெடுத்து கை வைக்கும் 18 கைகளா,
துடிப்பான காளையா,
துடி துடிக்கின்ற 9 வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, வீரர்களா, அருமை நிற நாயகனா,
ஒரு கட்டுடல் மேனியா, வீரத்தை நிலைநாட்டிட லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ். கடைசி 2 நிமிடம்.
வானத்து வானவில்லை வடமாக விரைத்து
சீட்டி அடியுங்க, வீரர்களின் காலையும் படுத்துங்க.
கை தட்டுங்க. உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
எட்டி பறித்திட.
காலையும் சிறந்த காலை.
அப்போ சப்ஜெக்டா மாட்டுக்காரங்க ஆரவாரம் கூடாது.
ஆனா யாருமே ஆரவாரம் பண்ணக்கூடாது.
உங்க வெற்றியே தோல்வி வெளியில தான் வச்சுக்கிறோம். இங்க உள்ள ஆரவாரம் போனாரு. இங்க இருவரும் சம்பந்தம்.
கை வெட்டுங்க.
வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்க. உங்களது வர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்காம ஊக்கம் மல்லி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இன்றைய வீரம்
நாளைய வரலாறு.
அந்த வரலாறு மதிக்க தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 1 மினிட்ஸ். கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடியுங்க,
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வீரர்கள் காலை உற்சாகப்படுத்துங்க. உங்க
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம் ஊக்கம் மல்லி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
RFC Aravind சார்பாக மதுரை மாவட்டம் வஞ்சி நகர ராமு சேர்வை நினைவாக குமார் அவரது டாங்லி காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக விளையாடிய சேரும் சிறுகுடி நாடு கொங்கம்பட்டி PSJ இணைந்த செல்வங்கள் வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
அப்போ வாங்க, இப்ப டீம் கேப்டன் தங்களுக்கான சிறப்பு பரிசு வந்து பெற்று செல்லுங்க.
அனை விரைந்து வாங்கனே. ஸ்ரீ காடையனார் ஸ்ரீ பத்ரகாளியம்மன் துணையோடு மயில்ராயன்கோட்டை நாடு மேலமடையான்பட்டி வேலுச்சாமி சேர்வை நினைவாக யுவராஜ் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்ட பனங்குடி நாடு ஸ்ரீ பெரிய நாயகி அம்மன் குளம்.
பட்டி வேலுச்சாமி சேர்வை நினைவாக யுவராஜ் அவரது காலை இதே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக அந்த காளைக்கு மாலை மரியாதை செய்து கௌரவப்படுத்துவதற்காக டாக்டர் அருள்மணி நாகராஜன் அவர்களும் அவர்களோடு இணைந்து மருங்கிப்பட்டி தர்மராஜன் அவர்களும் மாலை மரியாதை செய்து கௌரவப்படுத்துமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். முந்தைய சுற்றில் வெற்றி பெற்ற RFC Aravind சார்பாக மதுரை மாவட்டம் வஞ்சி நகர் ராமு சேர்வை நினைவாக குமார் அவர் டாங்கிலி காளைக்கு சிங்கம்புணரி நகர்மன்றத்தினுடைய சேர்மன் அண்ணன் நம்பலமுத்து அவர்கள் வெற்றி பரிசினை வாரி வழங்கி சிறப்பிக்கின்றார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காளைக்கு மாலை மரியாதை செய்து கௌரவப்படுத்துவதற்காக தொழில் அதிபர் ஆப்பிள் முராத்கான் அவர்களும் கண்ணையா அவர்களும் கிராம பூசாரி அவர்களும் ரகுநாதப்பட்டி ஆறுமுகம் அவர்களும் தட்டான்வயல் கருப்பையா அவர்களும் மற்றும் அவர்களும் இணைந்து டாக்டர் அருள்மணி நாகராஜன் அவர்களும் மருங்கிப்பட்டி தர்மராஜ் அவர்களும் இந்த காலைக்கு மாலை மரியாதை செய்து கௌரவப்படுத்துமாறு விழாக்குழு சார்பாக அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். அந்த மாலை மரியாதை கொஞ்சம் போங்க.
இந்த Vadam Manjuvirattu நிகழ்ச்சி வருகை சிறப்பித்து செல்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க செயல் வீரரும் சிங்கம்புணரி ஒன்றியத்தினுடைய நகர் மன்றத்தினுடைய சேர்மன் அண்ணன் அம்பலமுத்து அவர்களுக்கும் அவர்கள்.